திருப்புவோம். இந்த நேரத்திலே நீங்கள் எதை கேட்டாலும் இயேசு செய்வார். ரெண்டு பேர் ஒருமனப்பட்டு என் நாமத்தினாலே எதை குறித்தும் நீங்கள் வேண்டிக் கொண்டால் பரலோகத்தில் இருக்கிற பிதாவினால் அது உங்களுக்கு உண்டாகும் என்று ஆண்டவர் சொல்கிறார். உங்களோடு சேர்ந்து அழவே வந்திருக்கிறோம், உங்களோடு சேர்ந்து ஜெபம் செய்யவே வந்திருக்கிறோம். ஆகவே தைரியமாக இப்பொழுது இருதயத்தை இயேசுவுக்கு நேராக திருப்பி நாம் ஜெபம் பண்ண ஆயத்தமாவோம். நாம் எல்லாரும் இருதயத்தை திறந்து ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எல்லாரும் கண்களை மூடி, ஆண்டவரே என்னோடு பேசு, என் கண்ணீர் உமக்கு தெரியும் சுவாமி, என் துக்கம் உமக்கு தெரியும் சுவாமி, என் வேதனை உமக்கு தெரியும் சுவாமி, என் சஞ்சலம் உமக்கு தெரியும். நீர் அதன் வழியாக கடந்து சென்றிருக்கிறீர். எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும் என்று கண்ணீரோடு அவரை நோக்கி கூப்பிடுவோம். பக்கத்தில் இருப்பவர்களை மறந்து விடுவோம், மேடையில் இருப்பவர்களையும் கூட மறந்து விடுவோம். இப்பொழுதும் இயேசுவை நோக்கி பார்ப்போம். அவருடைய ஜீவன் இப்பொழுது இறங்கி கொண்டிருக்கிறது. இயேசு நம் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். சர்வ வல்லவர் நம் மத்தியிலே இறங்கி இருக்கிறார். மனதார அவரை வாழ்த்தி என் கண்ணீரை துடைக்க ராஜா வந்து விட்டீரே, உமக்கு நன்றி சுவாமி, உமக்கு நன்றி சுவாமி, உமக்கு நன்றி சுவாமி என்று சந்தோஷமாய் அவரை போற்றும். எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காப்பார், கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காப்பார், கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கனிவோடு உன்னை காத்திடவே. கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கனிவோடு உன்னை காத்திடவே. இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். பாவமாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார்.